ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சாம் குரு சுக்ர சனீபியஸ்ச அராகவே கேதவே நமோ நமஹ. மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியேனுக்கு தந்துருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன், பஞ்சபூதங்களை வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், sevvai peyarchi. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும். செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது, புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறீர்கள், இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலுக்கின்னு இருக்கோம், எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டின்னு இருக்கோம். அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவ கிரகங்களை வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லி இதை நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம். அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய் தானே, இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது, இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம், இந்த மானிட பிறவி எல்லாமே அல்ப பிறவி தான். கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது. எந்த த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான், முனிவராக இருந்தாலும் சரிதான், அஷ்டமா சித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான், கிரகத்தை எதிர்த்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அவங்க தான் ஏமாந்து போவாங்க, அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க. ஐயோ செவ்வாய் பெயர்ச்சியா, ஏதோ சாமி சொல்கிறாங்க, இதில் ஒரு ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே, இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம். அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம். அப்போது அன்பு பக்தர்களே, இந்த ஜூலை பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம், இதெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ், பிளானட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குருவும் செவ்வாயும் இணைவு. இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாருங்கள் பார்க்கலாம். விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களே, இந்த செவ்வாய் பகவானுடைய மாற்றம் உங்களுடைய ராசிநாதன் ரொம்ப சிறப்பான முறையில் இருக்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்கிறார். ஏழாம் ஆறாம் அதிபதி ஒன்றுக்கும் ஆறுக்கும் உடையவன். ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசிநாதன். இப்போ என்ன பார்க்குறான்னா, தனிப்பட்ட குரு பார்த்துருந்தாருங்க, இப்போ போய் உங்கள் ராசிநாதனோடு இணைந்து பார்க்கிறார், பார்வைப்படுகிறது. அப்போ ஒரே வரியில் இந்த செவ்வாய் பகவானுடைய மாற்றம் விருச்சக ராசிக்கு எப்படி என்ன நடக்கும்னா, நிறைய இடமாற்றங்கள் நிகழப்போகிறது. நிறைய இடமாற்றங்கள், ஊர் விட்டு ஊர் மாறலாம், வெளியூர் போகலாம், படிப்புக்காக, மெயினாக படிப்புக்காக, உத்தியோகத்திற்காக, வேலைக்காக, தொழில் அமைப்புகளுக்காக அல்லது குடும்ப சூழ்நிலைக்காக இடமாற்றங்கள் நிகழப்போகுது. அப்படி அந்த இடமாற்றங்கள் நிகழும்போது எந்த திசைக்கு நீங்கள் போகணும், எந்த திசை உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும், எந்த திசையில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எந்த திசைக்கு நீங்கள் போகவே கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் அறிந்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய மாற்றம் விருச்சக ராசிக்கு நல்ல முன்னேற்றமாக அதிர்ஷ்டமாக அமையும். கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே. அப்போ மாற்றங்கள் கட்டாயம் உண்டு. ஏன்னா குருவும் செவ்வாயும் ஏழாம் இடத்தில் இருக்கிறார்கள். நிச்சயமாக மா நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. அந்த தலைப்பே உங்களுக்கு தான் பொருந்தும். மாற்றங்கள் நிறைந்த செவ்வாய் பெயர்ச்சியாக உங்களுக்கு அமைகிறது. மெயினாக தொழில் மாற்றங்கள், தொழிலில் இடமாற்றங்கள் நிறைய அமையப்போகுது. ஒரு பார்ட்னர்ஸ்குள்ளே இருக்கீங்க, நிச்சயமாக ஒரு கலகம் ஏதாவது ஏற்பட்டிருக்கா, ஒன்றும் பயப்படாதீங்க.
ஜாதகத்தை கொண்டு வாங்க சார், நீங்கள் தைரியமாக யுத்தம் பண்ணுங்க சார், ஜெயிக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா சார் கொஞ்சம் அமைதியாக இருங்க, கொஞ்சம் வேகப்படாதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க, அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இதை தீர்மானிக்கக்கூடியது உங்கள் பிறப்பு ஜாதகம். அப்போ நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடரை அடைவது அல்லது ஒரு நல்ல ஜோதிடரை அணுகுவது உங்களுக்கு நன்மை. சார் இப்போ செவ்வாய் பெயர்ச்சி நடக்குதாமே, அது எல்லாருக்கும் நல்லது நடக்குதான், எனக்கு எப்படி நடக்குதுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். பொதுவாக இந்த விருச்சக ராசியை பொறுத்த வரையிலே சுவாதி நட்சத்திரத்தில் ராகு கேதுவுக்கு வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த விருச்சக ராசிக்கு எது பரிகாரமாக அமைகிறது என்று சொன்னால், சுவாதி நட்சத்திர தண்டு ஏதேனும் ஒரு சிவாலயமோ பிள்ளையார் கோயிலோ அம்மன் கோயிலோ போயிட்டு அங்கே அர மர அரச மரத்தமோ வேப்ப மரமோ மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய நாகத்திற்கு ஒரு அபிஷேகம் செய்து மஞ்சள் காப்பு சாத்தி உடம்புற மஞ்சள் பூசி பொட்டு வச்சு தீபமேற்றி தாம்பூலம் வைத்து வழிபாடு செய்து வர நிச்சயமாக பல நன்மைகள் உங்களுக்கு நடக்கும் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. இதுதான் உங்களுக்கான பரிகாரம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வழிபாடுகள் செய்வீர்களேயானால் இந்த செவ்வாயுடைய மாற்றம் விருச்சக ராசிக்கு நூறு சதவீதம் நன்மை. அதே போல் இடதோஷங்கள் ஒரு நல்ல காலம் நல்ல நேரமாக அமைகிறது. அப்போ இந்த நல்ல நேரத்தில் என்ன பரிகாரங்கள் செய்யணுமோ அது காசு பணம் பார்க்காம சோம்பேறித்தனப்படாமல் அலட்சியம் இல்லாமல் அதை உடனடியாக செய்து கொள்வது நன்மையை தரக்கூடியதாக இருக்கும் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. இப்போ பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடிய அத்தனை அன்பர்களுக்குமேவும் விருச்சக ராசியாக இருப்பார்களே ஆனால் நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய மாற்றம் சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக கனிம வளங்கள், எம்சாண்டு இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. இழந்த பணத்தை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம், வந்து சேரும், பணங்காசுகள் வந்து சேரும். அதே போல் வீடு மனை அமைவது, மனைவி அமைவது, பிள்ளைகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, வீண்பிள்ளை அவமானங்கள், தலைகுனிவு, அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அவை எல்லாமே கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. ஆரோக்கிய குறைவுகள், குழந்தைகளுடைய ஆரோக்கியங்கள், அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அது எல்லாவற்றுக்குமே கூட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உரிய பரிகாரங்களை அறிந்து செய்வீர்களே ஆனால் இந்த கால நேரம் உங்களுக்கு கை கொடுக்கும். அது எப்போ வேணாலும் செய்யலாம். இப்போ இந்த செவ்வாய் மாற்றத்தால் முடியாத சில விஷயங்களை கூட ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுகிறது. ஸோ செவ்வாயுடைய மாற்றம் நூறு சதவிகிதமும் நம்மளுடைய விருச்சகராசி அன்பர்களுக்கு அற்புதமான முறையில் நல்லா வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் அமைகிறது. கவலை வேண்டாம் விருச்சகராசி அன்பர்களே. உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.